பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ கேம்ப் ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்கு இந்த புதுக்குடியிருப்பு காட்டில். பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஒரு பெரிய பங்கர் இருக்குது. அந்த பங்கரை தான் இப்போ நாங்கள் பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல இராணுவத்தின் கடை ஒன்று இருந்திருக்க வேணும். ஏன்னா இதில் வச்சு தான் அந்த சாமான்கள் விற்கிறது, அதெல்லாம் இப்போ உடைச்சி எடுக்க. இப்போ இந்த இடத்துல புதையல் தோண்டி பார்த்துருக்கிற போல நடக்குது. இப்போ நாங்கள் அந்த இடத்துல போய் கொண்டிருக்கோம். கதைக்கிறது அவையில் நமக்கு இருக்காது. ஏதோ சண்டை, ஏதோ சண்டை வந்துட்டு அடிபடுங்க அடிபடுங்க, அதோட சண்டை நின்றுட்டு அவன்ட்டு. இந்த இராணுவ கேம்பில் பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான சாராய போத்தல்கள்லாம் இந்த இடத்துக்கு, சாராய போத்தல் மற்ற ஜாம் போத்தல்கள்.
தாய் தமிழர்களுக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் ரோட்டில் இராணுவத்தால் விடப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு ஏக்கர் தொடக்கம் ஒரு ஐம்பது ஏக்கருக்கு உட்பட்ட காணி வந்து இந்த இடத்துல விடுவிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் எங்களோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருக்கு நன்றியை கூறிக்கொண்டு, யாரும் இந்த இராணுவ முகாமுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இதுக்கு முதல்ல இராணுவ முகாமா இல்லை அது பொதுமக்கள் காணியான்னு தெரியல. ஒட்டிசுட்டான் ரோட்லேருந்து வரையக்க கிட்டத்தட்ட புதுக்குடியிருப்பு சந்தையிலேருந்து ஒட்டிசுட்டான் ரோட்டில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இந்த கேம்புக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேம்ப் உண்டு, பார்த்தாலே நல்ல அழகாக இருக்குது. இந்த கேம்ப் ஃபுல்லாகவே பெரிய பெரிய மரங்கள், மற்றது இந்த இயற்கை அளவோடு இருக்கிறது. உள்ளே போய் பார்ப்போம் என்னமா இருக்குன்னு. இந்த இடத்துல பெரிய மூடு பங்கர் இருக்குன்னு கூறப்படுகிறது, அதையும் காட்ட போகிறோம். இப்படியே தொடர்ந்து பார்ப்போம் இந்த காணொலியிலே என்ன இருக்குன்றது.
பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு இராணுவ கேம்ப் ஒன்று விடுவிக்கப்பட்டிருக்கு இந்த புதுக்குடியிருப்பு காட்டில். பார்த்தீங்கன்னா இந்த அனுர ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிறகு இவ்வளோ இராணுவ கேம்புகள் விடுவிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் இந்த கேம்பும் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. இந்த கேம்பை தான் இப்போ எடுத்துக்கொண்டு போகிறோம். இப்படியே காலையை தொடர்ந்து பாருங்க. இது ஒரு மிகப்பெரிய கேம்பாக புதுக்குடியிருப்பு காட்டுக்கான் இந்த கேம்ப் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் வருமாம்ன்ற ஒரு அண்ணா ஒருத்தர் சொல்லியிருந்தவர். அந்த வகையில் நாங்கள் இப்போ இந்த இடத்த போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போய்கொண்டிருக்கோம். இந்த இடத்துல எல்லாம் இந்த கேம்புகள் வந்து உடைச்சி ஏற்றப்பட்டு கொண்டிருக்கோன்னு நினைக்கிறேன். அநேகமாக பொதுமக்கள் தங்களது வீடுகளை நிரப்புவதற்காகவும் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இராணுவமாக எதிர்பார்த்து ஏற்றி இருக்குமோன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, இது ரெண்டு பக்கம் மரங்கள், நல்ல ஒரு இயற்கை சூழல். அப்போ அதால் போய்கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல அவையினர் மத வழிபாட்டு தலம் இருக்குது, அதை எங்கள்கிட்ட காட்டுறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் ரங்குற ஒரு இடம் இருக்குன்னு சொல்லப்பட்டது. அந்த இடம் தான் இந்த இடம் இப்போ காட்ட போகிறோம் பாருங்கோ. இந்த இடத்த ஹெலிகாப்டர் ரங்குற இடமும் மற்றது இந்த இடத்த அவையில் விளையாடுற இடமுமா இந்த இடம் இருந்தது. இப்போ எல்லா தடயங்களும் மாறி இருக்கும் போல நடக்குது. இந்த இடத்த பாருங்க, இந்த இடத்த ஹெலிகாப்டர் ரங்குற இடம் ஹெலிபேட் இருக்குது. இந்த இடத்த மற்ற ஸ்டேடியமாக யூஸ் பண்ணியிருக்கோம், விளையாடுற பிளே கிரவுண்டாகவும் இந்த இடத்துல இருந்ததெல்லாம் அழிக்கப்பட்டிருக்குன்னு அந்த அண்ணன் அந்த அக்கா சொன்னவா. ஆனால் இந்த இடத்துல யானை வந்து போயிருக்குது. இந்த யானை காடுகள்லாம் எல்லாமே.
இந்த இடத்துலையும் ஒரு இராணுவத்தின் பெரிய ஒரு கட்டடம் இருக்குது. அந்த இடம் பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துல இருக்கிற நிலைகள் எல்லாமே உடைத்து எடுத்து செல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய கட்டடம் இருக்குது. இந்த கட்டடங்களுக்கு எல்லாம் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுவது எங்களுடைய மக்களுடைய வரிப்பணம் தான் முழுக்க முழுக்க இந்த இடத்துக்கு கொடுக்கப்படுவது இராணுவத்துக்கு. சீட்டெல்லாம் அப்படியே உடைச்சி பாருங்க கீழே கிடக்குது. இது வந்து மலை மலையில மாதிரி என்று சொல்லலாம். அதாவது குன்றுகளுக்கு மேலே கட்டப்பட்டிருக்க கட்டடங்கள். இந்த குன்றுகள் இருக்கிறதுல அங்கால பார்த்தா பள்ளமாக இருக்கும், இங்கே பக்கம் மேடாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த பதுளை ஹட்டன் பக்கங்களில் போனால் தெரியும் இது இந்த அழகுகள் ஆட்கள் ரசிக்கிறதுக்காக. இங்கே பாருங்க, அங்கால பக்கம் குன்றுகள் இருக்குது, பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி. இந்த இடத்துல இராணுவத்தின் கடை ஒன்று இருந்திருக்க வேணும். ஏன்னா இதில் வச்சு தான் அந்த சாமான்கள் விற்கிறது. அதெல்லாம் இப்போ உடைச்சி எடுக்கப்பட்டிருக்குது. இதுக்குள்ள வேண்டிய குடோன் மாதிரி பாவிச்சிருப்பிடம் போல நடக்குது. இந்த இடங்களை பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி மரங்கள் எல்லாம் ஓங்கி வளர்ந்து அதுக்கு கீழே அந்த வெளிகள் உள்ள இடங்களாக இருக்கிறதுல ஒரு நல்ல ஒரு அழகான இடம். ஆனால் இந்த இடங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கட்டடங்களால் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும். முன்னுக்கு பாரதி என்ன தாத்தா அனுசரணையாக போய் கொண்டிருக்கிறேன், நான் பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறேன். தான் டிஸ்டர்பாக இருக்காது. இப்போ அவையில் கதைக்கிறது என்ற மைக்கில் இருக்காது, நான் கதைக்கிறது அவையில் மைக்கில் இருக்காது. ஏதோ சண்டை ஏதோ சண்டை வந்துட்டு அடிபடுங்க அடிபடுங்க, அதோட சண்டை நின்றுட்டு அவைண்டே. இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த குருநாகலுக்குள்ள போயக்கே ரெண்டு கரையிலே மரங்கள் இருக்கும். இந்த இராணுவ கேம்பில் பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான சாராய போத்தல்களும் இந்த இடத்துல இருக்குது. சாராய போத்தலும் மற்ற ஜாம் போத்தல்களும் அதிக அளவில் இருக்குது. அநேகமாக அந்த நான் சொன்ன மாதிரி இந்த கடையில் வச்சு வித்திரிக்கு நம்மளோட இருக்குது. மற்ற இதில் இராணுவத்தின் சீருடையில எல்லாம் கிடக்குது. அந்த குருநாகல் சைடில் ரெண்டு பக்கம் மரமாக இருக்கும். அந்த இடத்துல வெஹிக்கிளில் போய், அதாவது வாகனங்களில் போய் நல்ல ஆசையாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த காட்டுக்குள்ளேயும் ரெண்டு பக்கம் மரம், நடுவால் பாதை இருக்குது, நல்லா இருக்குது. இந்த இடத்துல பங்கர் மாதிரி பெரிய ஒரு இடம் இருக்குது. எல்லா பக்கம் சுத்த வர கிரவல் மண் அடித்து நடுவுக்குள்ள இருந்திருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் இப்போ தோண்டி எடுக்கப்பட்டு நிரப்பப்பட்டிருக்கு. இதில் பாருங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருந்திருக்குது. இப்படியான கேம்புக்கு முதல் சிலவில் ரெண்டு பேர் வர்றாங்க, சில பேர் நான் தனியாக கூட போய் எடுத்திருக்கிறேன். ஆனால் தனியாக எடுக்க எனக்கு பயமாக இருக்குது. ஆனால் இப்படி பெரிய காட்டுகளுக்கெல்லாம் நான் போய் எடுக்க போயில. இந்த முறை பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு பேர் வந்திருக்கோம். அதோட ஓகே இருக்குது, நாலு பேர் தைரியமாக இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் புதையல்கள் தோண்டி பார்த்துருக்கிற மக்கள். இங்கே பாருங்க, இந்த கிடங்குகளாக கிடக்குது. கேடியாரெல்லாம் இதை எட்டி எட்டி பார்க்குது.
இதில் எல்லாம் பங்கர்கள் பாருங்க, இதெல்லாம் பெரிய பங்கர்கள் ஃபுல்லாகவே சுத்த வர அந்த உடுப்புகள் எல்லாம் கிடக்குது. இதெல்லாம் கிளறி எடுத்து திருப்பி மூடி இருக்கணும். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல அந்த சூளை மாதிரி ஏதோ ஒன்று செய்துருக்கணும். ஆனால் அதெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. உடைச்சு இப்போ மண்ணுகள் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. இப்போ தாத்தாக்கும் மனுஷனுக்கும் பெரிய ஒரு விவாதம் போகுது. என்ன விவாதம்னு பார்த்தீங்கன்னா, பங்கருக்கு தான் ரங்க போறேன்னு மனுஷன் என்ன சொன்னார், ஒரு நீங்கள் ரங்குங்கன்னு உடனே அந்த ஆள் சிம்பிளாக சொல்லி விட்டுட்டு, அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பங்கர் இருந்தால் நாங்கள் தாத்தா ரக்க போகிறோம். கவிதாக்கா நீங்கள் பாருங்க, தாத்தா தானே ரிஸ்க் எடுத்து ரஸ்க்கு சாப்பிட போகிறோன்ற மாதிரி சொல்கிறார். அதால் நாங்களும் விடுவோம். இந்த இடத்துல எல்லாம் கட்டுறங்கள்லேருந்து எல்லாமே அகற்றப்பட்டிருக்குது. இப்போ இந்த இடத்துல புதையல் தோண்டி பார்த்துருக்கணும் போல நடக்குது. இப்போ நாங்கள் அந்த இடத்துல போய் கொண்டிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தா இராணுவத்தின் தொப்பி எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் அந்த கிண்டி கிண்டி பார்த்துருக்கணும் போல நடக்குது. இந்த இடத்துல முதல் இருந்தாக்கள் வந்து கிண்டி பார்த்துருக்கணும் இந்த பொருட்கள் இருக்கொண்டு. இந்த இடத்துல இராணுவத்தின் தொப்பி இருக்குது பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். ம் தொப்பியை பாருங்க, இராணுவத்தின் தொப்பி கிடக்குது. இங்கே இந்த இடம் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து புதையல்கள் தோண்டி தோண்டி பார்த்துருக்கோம். அதாவது கிடங்கள் எடுத்து எடுத்து பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்தாக்கள் இதுகள் எல்லாம் பார்த்து கிண்டி வச்சிருப்பேன், திருப்பி வந்து கிண்டி பார்க்கணும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காடு, ஒரு அடர்ந்த காடு. ஆனால் இந்த இந்த கட்டடங்கள் எல்லாமே உடைச்சி ஏற்றி கொண்டிருக்கணும் நினைக்கிறேன். அநேகமாக பொதுமக்களாக தான் இருக்கும். என்ற அத்திவாரம் எல்லாம் கிளற அளவுக்கு பொதுமக்கள்லாம் இராணுவம் வந்து கிளறது குறைவாக இருக்கும். இப்படியே பாருங்க, இந்தியாவில எல்லாம் இந்த கட்டடங்கள் வந்து கிளறி எடுத்துக்கொண்டு போகப்படுது. இந்த இடமெல்லாம் இந்த புதையல்கள் கிண்டி பார்த்துருக்கணும்னு நினைக்கிறேன் பெரும்பான்மை. இந்த இடத்துல கழிவுகள் கொட்டப்பட்டிருக்குது. இப்படி நாங்கள் இப்போ வந்தால் இந்தியாவில் ஒரு பெரிய பங்கர் ஒன்று இருக்குது. இந்த பங்கரை தான் பார்க்கறதுக்கான நிறவாசி வந்தாங்க. இப்போ இதில் ஒரு பெரிய பங்கர் இருக்குது. அந்த பங்கரை தான் இப்போ நாங்கள் பார்க்குறதுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, இந்த ரோட்ல எல்லாம் முள்ளு கம்பியல் போடப்பட்டிருக்குது. இதுக்காக இப்போ நாங்கள் போகிறோம். இந்த இடத்துல பாருங்க, இந்த எரி எரியூட்டப்பட்டிருக்கு இந்த நிலங்கள். இப்போ இந்த இடத்துல இராணுவத்தின் சீருடை எல்லாம் இருக்குது. ஆனால் இதுக்குள்ள முன்னுக்கு நம்பி தைரியமாக போக முடியாமல் கிடக்குது. பாருங்க, எந்த பெரிய பங்கரத்தில் இருக்குன்னு. இப்போ அந்த பங்கருக்கு தான் போக போகிறேன். முன்னுக்கு செக்கருக்கு வந்து எங்கள்ட பாரதியனை அனுப்பி போட்டு நான் பின்னுக்கு நடந்து போக போகிறேன்.
இது வந்து பெரிய மூடு வந்து வந்து இப்போ எல்லாமே புரிஞ்சாங்க, எல்லாத்தையும் கொட்டி இதுக்குள்ள வந்து மூடி இருக்கணும். இது வந்து எல்லாமே கிடங்காக.
இந்த இடம் வந்து பெரிய ஒரு பங்கர். நீங்கள் பாருங்க தெரியும் எந்த பெரிய ஆழ்வத்துக்கு இந்த பங்கர் இருக்குண்டு. ஒரு வந்து இந்த பங்கரை பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து இப்படி வந்து ஒரு எல் வடிவத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எல் ஷேப்பில் இருக்குது. இந்த இடத்துல மரம் எல்லாம் இருக்குது, சீட்டெல்லாம் போடப்பட்டு இருக்குது. இதை அநேகமாக மூடுறதுக்கு இராணுவம் முயற்சி செய்திருக்கு. அப்படியே மூடாமல் கடைசியாக இந்த ரா கேம்பை விட்டுட்டு இராணுவத்தால் வழுக்கிடப்பட்டு சென்றிருக்கணும்.
இப்போ நாங்கள் இந்த இடத்தால் பார்த்தீங்கன்னா அங்கால இருக்கிற இராணுவ கட்டுறதை போகிறோம். பாரதி என்ன சொல்கிறேன் என்னென்னா, இதுக்கு மான் கத்துதான் அப்படின்னு சொல்லி. எனக்கு இன்று வரைக்கும் ஒரு நாள் தெரியாது மான் கத்துறது. ஏனெண்டா திருவண்ணாமலையில் இருக்க மான் கத்தி நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை. எத்தனை தரம் திருவண்ணாமலை போயிருக்கேன், நான் ஒரு நாளும் கத்தி பார்த்ததில்லை. என்ன பாரதி அண்ணியாக்கள் தெரியும், அவையில் இங்கேயான் இருந்த அவையல். அப்போ அதால் வந்து அவைகளுக்கு மான் கத்துற சத்தங்கள் அதெல்லாம் தெரியும். மான் என்னென்னு கத்தும்?
அப்படிதான் கத்து.
இங்கே பாருங்க, ஆடு மேமாண்டு கத்துது, மாடு மாமாண்டு கத்துது. அப்போ மான் வந்து கீக்கி என்ற கத்தணும்
ஏன் மான் வந்து கீக்கன்றது மானண்டா மா மான்டா கத்த.
இல்லை, மாடு மாமாண்டு கத்திக்க அப்போ மானும் மாமாண்டு தானே கத்தணும். ஓ, நீங்கள் யோசிப்பீங்க நல்லா, நீங்கள் யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு வயசும் போயிடும். வாங்க முதல்ல இங்கால. இப்போ நாங்கள் அப்படியே போய் கொண்டிருக்கோம். அந்த இடத்துல பெரிய கட்டடம் இருக்குது. இங்காலெல்லாம் கட்டடங்கள் எல்லாம் உடைத்து இராணுவத்தால் ஏற்றப்பட்டிருக்குது. பெரிய மரங்கள் எல்லாம் அப்படியே படப்பட்டிருக்குது. இப்போ இந்த கட்டடங்கள் அத்திவாரத்துக்கு எல்லாம் வந்து உண்மையை சொல்ல வேணுமெண்டா எல்லா இடமும் சொல்கிற ஒரு விஷயம்தான், பொதுமக்களோட நிதி, மக்களோட வரிப்பணம் தான் இந்த கட்டிடங்கள். அங்கால பார்த்தீங்கன்னா இராணுவத்தின் பாத்ரூம்கள் இருக்குது ஃபுல்லாக. அந்த அந்த கட்டடம் ஃபுல்லாகவே இராணுவத்தின் பாத்ரூம். இது வந்து இராணுவத்தின் கிளாஸுகள் நடக்கிற இடமா. இப்போ இந்த இடத்தால அப்படியே போய் கொண்டிருக்கோம். இந்த இடத்தால போனால் உங்களுக்கு தெரியும், அங்காலேயும் கட்டடங்கள் இருக்குது. அந்த கட்டடங்கள் எல்லாம் உடைத்து எடுத்திருக்கீங்க. யாரும் இந்த கேம்புக்கு வந்திருந்தீங்கன்னா சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா. இது வந்து புதுக்குடியிருப்பில் ஒட்டிசுட்டான் ரோட்டில் இந்த கேம்ப் இருக்குது. இந்த இடத்துல எல்லாம் இந்த புதையல்கள் தோண்டி பார்த்துருக்கணும்னு நினைக்கிறேன். கிடங்குகளாக கிடக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல அந்த இருந்த ஆட்கள் வந்து சில வழியாக தாங்கள் தாட்டு வச்சிருப்பினோம், அதை வந்து எடுக்கிறதுக்கு வந்திருப்பினோம். சில இடங்கள் மாறுபட்டிருக்கலாம், சில அதே மாதிரி அவைகளுக்கு அடையாளங்கள் தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்துல வச்சு அவைகள் வந்து தாங்கள் தாட்ட ஒரு பொருட்களை எடுக்க வந்திருப்பினோம். இந்த நிலமெல்லாம் உடைச்சி வந்து எடுத்துக்கொண்டு போயினோம். அநேகமாக பொதுமக்களை தான் இருக்கும் தங்களோட வீட்டு தேவைக்காக. இப்போ இப்படியே காய்ச்சி காய்ச்சி நாங்கள் கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மரம் முறிஞ்சு விழுத்துக்கு சில யானை தான் முறிஞ்சு விழுத்துச்சுதோண்டு தெரியலை. இந்த இடத்துல கட்டுறம் எல்லாம் உடைச்சி எடுத்துட்டீங்கன்னா ஃபுல்லாகவே ரெண்டு மூணு தூண் தான் இருக்குது, மிச்சம் எல்லாம் உடைய உடைச்சாச்சு. இந்த இடத்துல பாருங்க, இந்த கேம் எந்த பெரிய கேம்னு சொல்லி இந்த இடத்துல மேப் இருக்குது. இதுதான் இந்த மேப் வந்து இந்த மேப்பெல்லாம் இந்த கேம்பில் இந்தந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு இருக்கும். ஆனால் இதில் ஃபுல்லாக இலையிலெல்லாம் கொட்டி மூடப்பட்டிருக்குது. இதான் அந்த இது முப்பதாவது படையணியும் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கு. இந்த இடத்துல அந்த ஃபுல்லாகவே மேப் இருக்கும். இந்த மேப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே இலையால் மூடப்பட்டு உடைக்கவும் பட்டிருக்குது.
இந்த இடத்துல இருந்த அத்தி மரங்கள் எல்லாம் அப்படியே அள்ளி கொண்டு போயிட்டு நம்ம டிராக்டர்களை கொண்டு வந்து கிண்டி கிளறி கொண்டு அப்படியே ஃபுல்லாக போயிட்டு மரங்கள் மட்டும் கிடக்குது. அப்படியே இங்கால பக்கம் பாருங்க, எல்லாமே உடைக்கப்பட்டு கட்டடங்களே இல்லை, அடையாளமே தெரியாமல் போயிட்டு. ஆக மிகப்பெரிய ஒரு பங்கல், மூடு பங்கர் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குது. சீமந்தால் செய்யப்பட்ட பங்கரில் ஒரு மூடு பங்கர் மட்டும்தான் இருக்குது. இந்த குருநாகல் ரோட்டில் போய் இப்படி தான் இருக்கும், நல்ல அழகாக இருக்கும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த ரெண்டு பக்கம் மரங்களோட நல்ல அழகாக இருக்கும், வெக்க இருக்காது. இந்த ரோட்டால் போய் கொண்டிருக்கோம் பாருங்க. மரங்கள் இருந்து மூடப்பட்டிருக்கு நினைக்கிறேன். நேமா திருப்புறது நல்லா மட்டும் நினைக்கிறேன். இதுக்காடுங்க இதுக்காடுங்க, இது இங்கே போகுது, போய் பார்ப்போம். மரங்கள் எல்லாம் முறிஞ்சு விழுந்து இந்த ரோட்டெல்லாம் பிளாக் ஆகிடுது. அதே மாதிரி நாங்கள் திருப்ப போகிறோம். நான் இதால் போனால் போகலாம் போல நடக்குது.